தொழில்மேட் ஆப்போட ஜியுஐ ஃப்ரேம்வர்க் எப்படி மாற்றுறது? டிகே இன்டர் மாடியூல்லேருந்து ரியாக்ட் ஜேஎஸ் மாடியூலுக்கு நம்ம ஜியூஐயை மாற்ற போகிறோம். அதை மாற்றுறதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது ChatGPT. முதல்ல நம்ம ஏன் மாற்றணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். நம்ம இப்போது உங்கள் முன்னாடி ரெண்டு யூஐ இருக்குது. இங்கே ரியாக்ட் யூஐ பார்க்கலாம். இந்த ரியாக்ட் யூஐ பார்க்குறதுக்கே வந்துட்டு ரொம்ப கிளியராகவும் டிசைன் அதிகமாகவும் இருக்குது. இந்த லெஃப்ட் சைடில் வந்துட்டு டிகே இன்டரோட யூஐ நீங்கள் பார்க்கலாம். இது வந்துட்டு கொஞ்சம் பழைய டிசைனில் இருக்குது, ஆனால் யூசபிளான டிசைன். இதில் நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ எல்லா ஃபீச்சர்ஸும் அவைலபிளாக இருக்குது. நம்ம டிகே இன்டர் யூஐலேருந்து ரியாக்ட் யூஐக்கு மைக்ரேட் பண்ண போகிறோம். இந்த மைக்ரேஷன் ப்ராசஸுக்கு நம்மளுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன் தேவை அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்ப்போம். லோக்கலில் ரன் ஆகிற ஆப்புக்கும் வெப் ஆப்புக்கும் என்ன வித்தியாசம்? மெயினான வித்தியாசம் பார்த்தீங்க அப்படின்னா வெப் ஆப்போட காம்ப்ளெக்சிட்டி. வெப் ஆப்பில் ஃப்ரண்ட் எண்ட் செப்பரேட்டாக இருக்கும், ஏபிஐ பேக் எண்ட் செப்பரேட்டாக இருக்கும். ஒரு நடுவில் ஆர்கெஸ்ட்ரேட்டர் தேவைப்படும், அதுக்கப்புறம் யூசருக்கு டிஸ்பிளே போய் ரீச் ஆகும். இதே லோக்கல் டிகே இன்டர் ஆப் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஃப்ரண்ட் எண்டு பேக் எண்ட் எல்லாமே வந்துட்டு ஒரே கோடில் அவைலபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் யூசருக்கு டைரெக்டாக அந்த யூஐ விசிபிளாக இருக்கும். லோக்கல் ஆப் ரொம்ப ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு டேட்டாபேஸ் பற்றி கொஞ்சம் நாலேஜ், பைத்தான் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிற நாலேஜ் இருந்தால் போதும், நீங்கள் இந்த லோக்கல் ஆப்பை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம், டெவலப்பும் பண்ண ஆரம்பிக்கலாம். வெப் ஆப் பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அட்லீஸ்ட் 4 டெக்னாலஜி கன்ஃபார்மாக தெரியணும். ஃபஸ்ட்டு டேட்டாபேஸ் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறது தெரியணும். ஃப்ரண்ட் எண்ட் HTML, CSS என்ன பண்ணும், எப்படி அதோட வேலைகள் நடக்குது ஃப்ரண்ட் எண்டில் அப்படிங்கிறது கொஞ்சம் ஐடியா இருக்கணும் உங்களுக்கு. ஏபிஐ பேக் எண்ட், ஏபிஐனா என்ன, ஏபிஐ பேக் எண்டில் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறதுக்கான ஐடியா. அதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த மூணுமே சேர்ந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் நம்ம செய்யணும். ஆஸ் அ டெவலப்பர் நீங்கள் அந்த ஆர்கெஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் செய்யணும். டெவாப்ஸ் யூஸ்வலாக செய்வாங்க, பட் உங்களுக்கும் இந்த ஆர்கெஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் தெரியணும். ஃபைனலாக யூசருக்கு அவுட்புட் போய் சேரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரியாக்டோட சப் பார்ட்ஸ். வெப் ஆப்பில் வந்துட்டு என்னென்ன சப் பார்ட் இருக்குன்னு பார்த்தோம், back end, database, front end. ஆனால் நீங்கள் ஃப்ரண்ட் எண்ட் ரியாக்டுக்கே எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கே நிறைய சப்பார்ட்ஸ் இருக்குது. So tabs, tables, CRUD, buttons, அப்புறம் ஸ்டேட், இந்த மாதிரி மல்டிபிள் பார்ட்ஸ் வந்துட்டு ஃப்ரண்ட் எண்ட் அப்ளிகேஷனில் டெவலப் ஆயிருக்கும். நம்ம மேனுவலாக இதெல்லாம் டெவலப் பண்ண போகிறதில்ல, ChatGPT நம்மளுக்கு டெவலப் பண்ணி கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு இது இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியணும். இந்த ஒவ்வொரு பார்ட்டுமே வந்துட்டு வெவ்வேறு மாடியூல்ஸ், அதாவது லைப்ரரிஸ் யூஸ் பண்ணி ChatGPT develop பண்ணி கொடுக்கும். பேக் எண்ட் API அப்படின்னு பார்க்குறப்போ ஃபாஸ்ட் API வந்துட்டு ரொம்ப இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்டாக யூஸ் ஆகிட்டு இருக்கு. நிறைய டெவலப்மெண்ட் ஃபாஸ்ட் APIல போயிட்டு இருக்கு. அந்த ஃபாஸ்ட் API end பாயிண்ட்ஸுக்கு கீழேயுமே வந்துட்டு நம்மளுக்கு இந்த நாலு மெயினான எண்ட் பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு தேவைப்படும். இது க்ரட் ஆப்ரேஷனுக்காக தேவைப்படும். கெட்னா ஃபெச் ஆல் the records, போஸ்ட்னா insert new record, புட்னா update the record, டெலீட்னா delete the row. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியணும். ஏன்னா ஒவ்வொரு பார்ட்டுமே ஒரு வேலையை செய்யும். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேலை எந்த பார்ட் செய்யுது அப்படிங்கிறத உங்களுக்கு நல்லா மனப்பாடமாக தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் ChatGPT வச்சு டெவலப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக வேலை நடக்கும். நம்ம அடுத்தது எப்படி டேட்டாபேஸ்ல இருக்கிற டேட்டா யூசருக்கு போய் ரீச் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரியாக்ட் ஃப்ரண்ட் எண்டில் இருக்கிற ஒவ்வொரு ஃபைலுமே ஒவ்வொரு வேலையை செய்யும். இங்கே வைட் அப்படிங்கிறது ரியாக்டோட ரன்னிங் அப்ளிகேஷன், அது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் index.html தான் ரெண்டர் ஆகும். அந்த index.html இருந்து main.tsx கால் ஆகி app.tsx கால் ஆகி ஃபைனலாக உங்களோட இன்டர்னல் லாஜிக் எல்லாமே ரன் ஆக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தான் ரியாக்ட் இன்டர்னலாக வேலை செய்யும் ஃப்ரண்ட் எண்டில். இப்போ ஃப்ரண்ட் எண்ட் வந்துட்டு பேக் எண்டு கூட லிங்க் பண்ணுறதுக்கு ஆக்ஸ்ஐஓஸ் அப்படிங்கிற ஒரு ஜாவாஸ்கிரிப்ட் லைப்ரரி யூஸ் ஆகுது. அது வந்து ஃபாஸ்ட் API back end கூட லிங்க் ஆகும். ஃபாஸ்ட் API back end வந்துட்டு main.pyல ஸ்டார்ட் பண்ணி database.pyக்கு போய் கடைசியாக டேட்டாபேஸுக்கு ரீச் ஆகும். ஸோ இப்போ நம்ம யூசருக்கு நம்மளோட டேட்டா ரீச் ஆகணும் அப்படின்னா இத்தனை ஸ்டெப்பை கம்ப்ளீட் பண்ணி டேட்டாபேஸில் இருக்கிற டேட்டாவை எடுத்துகிட்டு வந்து யூசருக்கு கொடுக்கும். இது எல்லாமே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ஸ்மூத்தாக நடக்கும். அந்த மாதிரி நடக்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி டெக்னாலஜி டெவலப் ஆகிருக்கு. அதை தான் வந்து ChatGPT கோடு எழுதி நம்ம கிட்ட கொடுக்க போகுது. சர்வர் எல்லாமே ரன் பண்ணுறதுக்கு ஒரு சில கமாண்ட்ஸ் நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அந்த கமாண்ட்ஸை கொடுக்கறதுக்கு யூஸ்வலாக இப்போ இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்ட் வந்துட்டு டாக்கர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த பர்டிகுலர் வீடியோவில் இருக்கிற கோடை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நம்ம சிம்பிளான கமாண்ட் லைன் கமாண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். அது எப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காமிப்பேன். டாக்கர் ஃபைல் பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கமாண்ட்ஸ்லாம் என்ன பண்ணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஐடியா இருக்கணும். அந்த ஐடியா இல்லாமல் நீங்கள் டாக்கர் ஃபைலை பற்றி கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த யூஸும் இருக்காது. ஏன்னா டாக்கரோட ஒர்க் வந்துட்டு ஒரு ஃப்ரண்ட் எண்டோ இல்லை ஒரு பேக் எண்டோ இல்லை ஒரு டேட்டா பேஸையோ அப் பண்ணி ரன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணப்படுற ஒரு ஃபைல். நீங்கள் உங்களுக்கு front end back end database பற்றியே தெரியல அப்படிங்கிறப்போ நீங்கள் டாக்கர் ஃபைல் கற்றுக்கிறதுல யூஸ் இல்லை. ஸோ அதனால வந்துட்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கமாண்ட்ஸை மேனுவலாக ரன் பண்ணணும். இந்த கமாண்ட்ஸை நான் மேனுவலாக ரன் பண்ணுறதுக்கு நான் தயார். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? இங்கே சாட்ஜிபிடிக்கு வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ராம்ப்டை நீங்கள் சாட்ஜிபிடி கொடுத்தீங்க அப்படின்னா சாட்ஜிபிடி உங்களுக்கு கோடு கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த கோடு வந்துட்டு நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறதில்ல. கோடு வந்துட்டு நிறையா ஸ்டெப்ஸ் இதில் அவைலபிளாக இருக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு 20 ஸ்டெப்பில் கோடு இது கொடுக்கும் உங்களுக்கு. அந்த கோடு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா kaninikamal projects ரெப்போவில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. அந்த ரெப்போவில் இருக்கிற டேட்டாவை நீங்கள் க்ளோன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். அந்த ரெப்போவோட லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த ரெப்போவை க்ளோன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதில் நீங்கள் வர வேண்டிய ஃபோல்டர் வந்துட்டு தொழில்மேட்_js, இந்த ஃபோல்டரில் தான் எல்லா கோடும் அவைலபிளாக இருக்குது. அந்த ஃபோல்டருக்குள்ள command executed.md அப்படிங்கிற ஒரு ஃபைலுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அதில் என்னென்ன கமாண்ட் எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் கண்டினியூ பண்ணி நீங்கள் அந்த கோடை எக்ஸிக்யூட் பண்ணலாம். இப்போ இருக்கிற கோடை நான் ஆல்ரெடி டெஸ்ட் பண்ணியாச்சு, நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணலாம். நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டிய கமாண்ட் பேக் எண்டுக்கு, ஃபாஸ்ட் ஏபிஐ பேக் எண்டுக்கு மெயினாக பார்க்க வேண்டிய கமாண்ட் இந்த கமாண்ட். இந்த கமாண்ட் வந்துட்டு ஃபாஸ்ட் ஏபிஐ பேக் எண்ட் கோடை வந்துட்டு எக்ஸிக்யூட் பண்ணும். பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசாக தெரியுது, ஆனால் இந்த கமாண்ட் வந்துட்டு பண்ணுறது ரொம்ப சிம்பிள். main.pyல இருக்கிற அப்ளிகேஷன், main.pyல இருக்கிற ஆப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஜெக்டை எடுத்து இது ரன் பண்ண ஆரம்பிக்குது. இது வந்துட்டு fastapi_backend அப்படிங்கிற ஃபோல்டரில் main.py இருக்கு அப்படின்னு இந்த பர்டிகுலர் கமாண்ட் சொல்லுது. நான் ஏன் இந்த லெவலுக்கு ரொம்ப ஹை லெவலில் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் அப்படின்னா, நிறைய இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி ChatGPT உங்களுக்கு கொடுத்துட போகுது. ஈவன் இந்த கமாண்டை வந்து ChatGPT தான் கொடுத்துருக்கு. ஆனால் நீங்கள் ஏன் அந்த கமாண்டை எக்ஸிக்யூட் பண்ணுறீங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறது ChatGPT கொடுத்தாலுமே நீங்கள் ஒரு சில நேரம் மிஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக தான் நான் ஸ்பெசிஃபிக்காக இந்த எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுக்குறேன். இது வந்துட்டு பைத்தான் பேக் எண்ட் ரன் பண்ணுறதுக்கு. இந்த பைத்தான் பேக் எண்ட் ரன் பண்ணுறதுக்கு நீங்கள் மெயினாக VENV நம்ம கிரியேட் பண்ணணும். அந்த கிரியேட் பண்ணுறதுக்கான கமாண்ட் இங்கே இருக்குது. இங்கே வந்துட்டு ஃப்ரண்ட் எண்ட் அப்படிங்கிற அந்த அப்ளிகேஷன் நம்ம செட் பண்ணுறதுக்கு நம்ம எடுக்க வேண்டிய ஸ்டெப்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்துருக்கோம். இதில் இந்த பர்டிகுலர் கமாண்ட் வந்துட்டு React based framework based GUI அப்ளிகேஷனை செட்டப் பண்ணும். அதுக்கப்புறம் இந்த மாடியூல்ஸ் அப்புறம் லைப்ரரிஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணோம். அதுக்கு npm install அப்படிங்கிற கமாண்ட் யூஸ் பண்ணணும். செப்பரேட்டாக வந்துட்டு எரர் வந்தனால எனக்கு இந்த பர்டிகுலர் மாடியூல் நான் செப்பரேட்டாக இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு நான் இங்கே சொல்லியிருக்கேன். இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஃப்ரண்ட் எண்ட் அப்படிங்கிற ஃபோல்டருக்கு உள்ள இந்த கமாண்டெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணணும்.
இந்த command front end folder create பண்ணும். மீதி இருக்கிற கமாண்ட் எல்லாமே அந்த ஃப்ரண்ட் எண்ட் ஃபோல்டருக்குள்ளே நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியது. ஓகேங்களா? இந்த இடத்துல இந்த டாட் நான் கொடுத்துருக்கிற ஏன் அப்படின்னா, நான் வந்துட்டு first of all front end ஃபோல்டரை நான் கிரியேட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஃப்ரண்ட் எண்ட் ஃபோல்டருக்கு உள்ளே இருந்து இந்த கமாண்டை நான் ரன் பண்ணேன். ஓகேங்களா? ஸோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறப்போ, இன்கேஸ் நீங்கள் புதுசாக எக்ஸிக்யூட் பண்ணுறப்போ, நீங்கள் வந்துட்டு இந்த டாட்டுக்கு பதிலாக இந்த இடத்துல உங்கள் ஃப்ரண்ட் எண்ட் அப்ளிகேஷனோட பேர் எழுதுவீங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கமாண்ட். அதுக்கப்புறம் நீங்கள் ரன் பண்ண வேண்டியது அந்த ஃப்ரண்ட் எண்டுக்குள்ளே npm run dev அப்படின்னு நீங்கள் ரன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட டெவலப்மெண்ட் சர்வர் அப் ஆயிரும். அந்த சர்வர் வந்துட்டு 5173ல ரன் ஆகிட்டு இருக்கும். ஓகே, இதெல்லாம் ஃபைன். இதெல்லாம் வந்துட்டு உங்களை செட்டப் பண்ணி தயாராகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு நீங்கள் செக் பண்ணலாம், உங்களோட ஃப்ரண்ட் எண்ட் வந்துட்டு பிளாங்காக இருக்கும். ஏன் பிளாங்காக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட டேட்டா பேஸில் டேட்டா இருக்காது. load_data.py அப்படிங்கிற ஃபைல் வந்துட்டு ஆல்ரெடி அவைலபிளாக இருக்குது. இதை யூஸ் பண்ணி நீங்கள் கமாண்ட் எக்ஸிக்யூட் பண்ணீங்க அப்படின்னா இந்த டேட்டா பேஸ்க்குள்ளே டேட்டா போய் உக்காந்துரும். அதனால நீங்கள் மேனுவலாக எதுவும் டேட்டா என்டர் பண்ண தேவையில்ல. ஸோ நீங்கள் இந்த அப்ளிகேஷனில் வந்துட்டு என்ன டேட்டா இருக்குது அப்படின்னு நான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய கமாண்ட், அதாவது செக் பண்ணுறதுக்கு எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய கமாண்ட் வந்துட்டு python space crud_app_05.py. இது வந்துட்டு tkinter டிஸ்பிளேவை ஓப்பன் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களோட டேட்டா பேஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது இது எல்லா ப்ராசஸுமே நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த ப்ராசஸை நீங்கள் ஒரு தடவை எக்ஸிக்யூட் பண்ணி பார்த்து என்னென்ன சேலஞ்சஸ் வருது அப்படிங்கிறது நீங்கள் நோட் பண்ணணும். மெயின் பாயிண்ட்டு ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு சேலஞ்ச் எங்கே வரும் அப்படின்னா, ஒரு சீரீஸ் ஆஃப் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுறப்போ ஒரு சில ஸ்டெப்ஸ் உங்களுக்கு வேலை செய்யாது. அந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் நோட் பண்ணணும். நோட் பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்துட்டு நீங்கள் ரிசால்வ் பண்ண ட்ரை பண்ணணும். அப்படி தான் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ண முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இந்த ப்ராசஸை நீங்கள் மேனுவலாக பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸோ ஏதாவது கொரிஸோ இருந்தது அப்படின்னா ChatGPTயை நீங்கள் ஃபர்ஸ்ட் கேட்கலாம். அப்படியும் சேலஞ்சஸ் இருந்தது அப்படின்னா என்ன ரீச் அவுட் பண்ணுங்க கமெண்ட்ஸில். எரர் வந்தால் என்ன பண்ணுறது? நான் எல்லாமே ரன் பண்ணிட்டேன், எல்லா கமெண்ட்ஸும் வந்துட்டு எனக்கு இதெல்லாம் கரெக்டாகவே ரன் பண்ணியாச்சு, ஆனால் எனக்கு அதுக்கப்புறம் எரர் வருது அப்படின்னா நீங்கள் மெயினாக ரெண்டு இடத்துக்கு போகலாம். எந்த எரர் வந்தாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட கமாண்ட் ப்ராம்ப்டில் இங்கே தெரிய ஆரம்பிக்கும். இந்த ஏரியாவில் வந்துட்டு ஏதாவது எரர் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி க்ரீன் கலரில் லைன்ஸ் இருக்காது, இந்த இடத்துல ரெட் கலரில் லைன்ஸ் அப்டேட் ஆயிருக்கும். அதை வச்சு நீங்கள் சொல்லலாம், ஓகே இங்கே எரர் ஆயிருக்கு. அந்த எரரை நீங்கள் எடுத்துகிட்டு போய் ChatGPT கொடுக்கலாம், கொடுத்து அதுக்கான கிளாரிட்டியை எடுக்கலாம். இந்த Chrome ப்ரௌசரில் நீங்கள் ரைட் கிளிக் பண்ணி இன்ஸ்பெக்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாவில் கான்சோல் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த லொக்கேஷனில் உங்களுக்கு எரர் வரும். ஏன்னா ஃப்ரண்ட் எண்டோட எரர் எல்லாமே கான்சோலில் தான் பார்க்க முடியும். நீங்கள் பேக் எண்டோட எரர் எல்லாமே நீங்கள் வந்துட்டு விஎஸ் கோடில் பார்க்கலாம். இந்த என்டையர் ப்ராசஸில், அதாவது மேலேருந்து ஆரம்பித்து எரர் வர்ற வரைக்கும் நம்ம பண்ணுறதுக்கான மெயினான அப்ஜெக்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லோக்கல் ஆப் டெவலப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதே நான் வெப் ஆப் டெவலப் பண்ணோன்னா எனக்கு தெரிய வேண்டிய டெக்னாலஜி ரொம்ப அதிகம். ஸோ அப்படிங்கிறப்போ இதெல்லாம் வந்துட்டு நான் ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக், அப்புறம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் கூட. இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு இன்னும் வேணும், இதை பற்றி அப்டேட்ஸ் வரணும் அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. kaninikamal channel பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை பவர்ஃபுல்லாக இருங்க.